வாங்க நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Dharu's lifestyle subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுங்கள். அந்த காலத்தில் நம்ம வந்து ஒரு கதை கேட்டிருப்போம். ஔவையாருக்கு வந்து அதியமான் வந்து நெல்லிக்கனி கொடுத்து ஔவையாரை வந்து நெடுநாள் வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாரு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு நன்மைகள் இருக்கிற இந்த நெல்லிக்காயை வந்து எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காய் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா நாலு அஞ்சு கோடு வந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி கோடு போடும்போது வந்து ஈஸியாக நம்மளுக்கு வேகும். அதுக்கப்புறம் வந்து அதை அந்த விதையை எடுக்கிறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம கோடு போட்டதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அதில் இட்லி பாத்திரத்தை எல்லாத்தையும் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா விதை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நம்ம வேகிற நேரத்தில் நெல்லிக்காயில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்த உதவுது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால முடி உதிர்வதை வந்து குறைக்கும். செரிமான நொதிகளை வந்து உற்பத்தி செஞ்சு செரிமானத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து இது உதவும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த நெல்லிக்காய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து எடுத்துட்டு அந்த விதையை வந்து நம்ம நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். நீக்கி எடுத்து வச்சதுக்கப்புறமா தாளிக்கலாம். ஊறுகாய் தாளிக்கும் போது மண்சட்டியும் நல்லெண்ணெயும் தான் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மண்சட்டி வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுறது வந்து எந்த அளவுக்கு ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து நிறையா நல்லெண்ணெய் வந்து ஊறுகாயில் முதங்க முதங்க இருக்கணும் நல்லெண்ணெய், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த கருவேப்பிலை எல்லாம் போடும்போது அதை வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். மண்சட்டி வைக்கும்போதும் தண்ணி இல்லாமல் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு அந்த ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா மிளகாத்தூள் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அந்த மிளகாத்தூள் இருந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசம் போயிடும். நம்ம வந்து வேக வச்சுருக்கிற நெல்லிக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு உப்பும் வந்து நல்லா தூக்கலாக போட்டோம் அப்படின்னா வந்து ஊறுகாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அந்த பெருங்காயம் சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து செரிமானம் நடக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெயில் முதங்க முதங்க நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.